196 சிசி 4 stroke engine எர்த்தாக்கர். இதனோட விலை வந்து 30,000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ ஸ்டாக் இருக்கிற வரையில் 28,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதில் அதிகபட்சம் இஞ்சி வந்து 16 இன்ச்சு டில்பிட்டு ஓட்டலாம். 16 இன்ச்சு டில்பிட்டு வந்து சிங்கிள் லேயர் தான் வரும். அது வந்து 3500 ரூபா சிங்கிள் லேயர் டில்பிட்டு. இப்போ மாட்டிக்கிற டில்பிட்டு வந்து 12 இன்ச்சு டில்பிட்டு 2800 ரூபா. டில்பிட்டு மட்டும் டபுள் லேயரு 12 இன்ச்சு. மிஷின் வந்து 28,000 ரூபா. அது போக 71 சிசி எர்த்தாக்கர் இருக்குது. இதில் வந்து ட்ராலி வராது. இந்த ட்ராலி ஒரு 4-5 மாதமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் ட்ராலி வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது தூக்கம் எடுக்க முடியும், எக்ஸ்ட்ரா தான் ஆள் தேவைப்படுது, எக்ஸ்ட்ரா ஆள் குறையலை. அதனால் இதுதான் சிஸ்டம், இதுதான் ஒரிஜினாலிட்டி. ஒரிஜினாலிட்டி மட்டும் தான் செட் ஆகுது, ட்ராலி செட் பண்ண முடியல. அதனால் இப்படி தான் ஓடும். 71 சிசி எர்த்தாக்கர் வந்து ரெண்டு பேர் பிடிச்சி போடுறது 10,000 ரூபா. வித்து ட்ராலினா 3500 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். அது 13,500 ரூபா. 71 சிசி இந்த பெட்டி இருக்கிறது எல்லாமே 71 சிசி. இந்த 196 சிசியை காமிச்சு வாங்க. 196 சிசி 4 stroke engine, 1 litre பெட்ரோலுக்கு 1.25 மணி நேரம் ஓடும். 30,000 ரூபாய் கொடுத்த மிஷின் இப்போ தற்காலிகமாக ஸ்டாக் இருக்க வரையில் 28,000 ரூபாய்க்கு தரலாம். இது மதுரை மாவட்டம் மேலூர் வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரிங்கில் ட்ரேடிங் பண்ணுறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே இப்போ இந்த 196 சிசி 4 stroke engine எர்த்தாக்குரு எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வேறு யார்கிட்டையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வேறு யார்கிட்டையும் கிடையாது. எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த லாட்டு இருக்க வரையும் தரலாம். அதுக்கப்புறமா அடுத்த லாட்டு வந்த பிறகு தான் தரலாம். ரைட், தேவைப்படுற விவசாயிகள் கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.